காலை வணக்கம். இன்றைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை கொண்டிருக்கின்ற கடற்தொழில் நிதியியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, பிரதம செயலாளர் மற்றும் செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் இராணுவம், போலீஸ் மற்றும் கடற்படை ஆகியவற்றினுடைய உத்தியோகத்தர்கள் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் என்ற பிரதிநிதிகள், உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 5ஆம் மாதம் நாளையுடன் முடிகின்றது. அவை மிக விரைவாக இந்த எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை விரைவாக வினைத்திறனுடன் செயற்படுத்தப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் ஒருங்கிணைந்து மிக விரைவாக இந்த செயற்திட்டங்களை செய்யவும், கடந்த அதிமேத ஜனாதிபதி அவர்களுடைய நடந்த கூட்டத்திலே அவர் இதைத்தான் குறிப்பிட்டிருந்தார். என்றால் இந்த வருடம் 9 மாகாண ஆளுநருடனான கூட்டத்திலே இந்த வருடம் ஒதுக்கப்பட்ட நிதிகள் வந்து கடந்த வருஷத்திலும் பார்க்க கிட்டத்தட்ட 3 மடங்கான நிதி ஒரு மாகாண சபைகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே அந்த நிதிகளை எந்த விதமான திரும்பலும் இல்லாமல் முழுமையாக 100% செலவு செய்ய வேண்டும், சரியான முறையிலே செலவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையிலே இந்த திட்டங்கள் அனைத்தையும் விரைந்து சிறப்பாக செயற்படுத்த வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருடைய பூரண ஒத்துழைப்பையும் கேட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி. வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநரும் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இணைத் தலைவர்களும் அந்த வகையிலே இன்றைய இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற வடக்கு கௌரவ ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தயவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி. எல்லோருக்கும் காலை வணக்கம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, அதே போன்று ஆளுநர் அவர்களே, அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிறுவனங்களின் உடைய பிரதானிகளே, விசேடமாக சற்று முன்னர் ஆளுநர் குறிப்பிட்டது போன்று இம்முறை யாழ் மாவட்டத்திற்கு பெரும் தொகையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த நிதி மூலங்களை நிச்சயமாக இந்த வருட இறுதிக்குள் நாங்கள் முடித்துரைக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அப்ப அந்த தேவையின் அடிப்படையில் இந்த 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 குழு கூட்டம், மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் இங்கு வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகளுக்குடைய பெரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. தாங்களுக்குரிய நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகளை சரியான முறையில் கையாண்டு அந்த நிதி மூலங்களை சரியான முறையில் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் நீங்கள் எல்லோருமே அதற்கான பூரணமான ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அரசாங்கம் என்ற வகையில் பொதுவாகவே நாட்டில் நாடு தழுவிய ரீதியாக பல்வேறு விதமான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அப்போ பல்வேறு விதமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கின்ற போது விசேடமாக ஜனாதிபதி அவர்கள் கூடுதலாக வடக்கு மாகாணத்திற்கு கிழக்கு மாகாணத்திற்கு தனது கவனத்தை கூடுதலாக செலுத்தியிருக்கின்றார்கள். நேற்றும் கூட ஜனாதிபதியின் தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தலைவர்களுடைய கூட்டம் நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. அதிலும் கூட அவர் கூடுதலாக வடகிழக்கு மாகாணங்களுக்கான நிதி தொடர்பாகவும் வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் எதிர்வரும் ஆண்டுக்கான முன்மொழிவுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. அப்போ அந்த கலந்துரையாடலின் போதும் கூட அடுத்த வருடம் இதைவிட கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கின்றது. அப்போ அதற்கான முன்மொழிவுகள் அனைத்தும் தேவையாக இருக்கின்றது. அதனால் இந்த வருடத்திற்கான நாங்கள் வேலைகளை செய்கின்ற அதே நேரத்தில் கூடிய சீக்கிரத்தில் நான் இருக்கின்ற அடுத்த ஆண்டுக்கான முன்மொழிவுகள் தேவைப்பாடாக இருக்கின்றது. அப்போ அந்த தேவைப்பாட்டை பூர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்குமல்ல, இங்கு இருக்கின்ற அந்தந்த நிறுவனங்களுக்குரிய பணிப்பாளர்கள் அதிகாரிகளுக்காகவும் அதனால் அது தொடர்பாகவும் கூடுதலான கவனத்தை செலுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்று நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட யாழ் மாவட்டத்திலே பல்வேறு சவால்கள் எங்களுக்கு இருக்கின்றது, பல்வேறு பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கின்றது. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கின்றவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது பொதுமக்களிடமிருந்து எங்கள் மீதே குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அந்த குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு விடயமாக பார்த்தாலும் கூட இங்கு இருக்கின்ற மண் அகழ்வுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கு பின்னால் இருக்கின்றவர்கள் அனுமதி கொடுக்கின்றவர்கள் யார் என்கின்ற மக்களிடமிருந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருகின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இங்கு நடைபெறுகின்ற குற்றச் செயல்களை தடுக்க முடியாமல் இருக்கின்றது. அதற்கு பின்னால் இருக்கின்றது பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, அதற்கு உரிய நிறுவனங்கள் அதற்கு பொறுப்பாக இருப்பதாகவே மக்கள் மத்தியிலிருந்து குற்றச்சாட்டுகள் வருகின்றது. அப்போ இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிறைந்த அதே போன்று குற்றச் செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதனால் விசேடமாக இந்த நிலைமையில் இருந்து யாழ்ப்பாணத்தை மீட்டெடுக்க வேண்டிய வழி நடத்த வேண்டிய பொறுப்பு கடப்பாடு இருக்கின்றது. அப்போ அதனால் வேண்டி இதில் இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, அதே போன்று இங்கு இருக்கின்ற ஊடகங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இங்கு இருக்கின்ற ஏனைய தனியார் நிறுவனங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இதெல்லாமே எமது யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய வழி நடத்த வேண்டிய பொறுப்பு கடப்பாடு வேறு யாருக்கும் அல்ல, எல்லோருக்குமான கூட்டு பொறுப்பு. இதில் ஒரு தனி நபருக்குரிய பொறுப்போ அல்லது இதில் இருக்கின்ற தலைவர்களுடைய பொறுப்போ இதில் இருக்கின்ற அரசாங்க அதிகாரிகளுடைய பொறுப்போ அல்லது ஆளுநருக்கான பொறுப்போ மாத்திரமல்ல, இதற்கு கூடுதலான பொறுப்பேற்பது வேறு யாருக்கும் அல்ல, மக்களுக்காகும். அப்ப அந்த மக்களை வழிநடத்துகின்ற நிறுவனங்கள் வேறு எடுத்து பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் நீங்கள் தான் அவர்களை வழிநடத்துகின்றீர்கள். அப்ப அந்த வகையில் எமது மாவட்டத்தினுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கையாள வேண்டிய தேவை இருப்பது வேறு யாருக்கும் அல்ல, உங்களுக்காகும். அதனால் அந்த பிரச்சனையை அல்லது அந்த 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 பொறுப்பினை நாங்கள் மனதில் கொண்டு எமது நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நாங்கள் இறுதியாக நான் சொல்லிக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த வருடத்திற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த நிதி மூலங்களை சரிவர செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்பாக மேலதிகமான பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் அல்லது நிதி போதாமையால் இருக்குமாக இருந்தால் அது தொடர்பாகவும் மீள் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வருடம் நமக்கு மேலதிகமான நிதி தேவைப்பாடு இருக்குமாக இருந்தால் அதையும் கேட்கும்படி அதற்கான முன்மொழிவுகளை தரும்படியும் கூட அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதே போன்று எமது மாவட்டத்தில் இருக்கின்ற ஆளணி பற்றாக்குறை சம்பந்தமாக, ஆசிரியர் பற்றாக்குறை சம்பந்தமாகவும் கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த வகையில் அரசாங்கம் என்ற வகையில் இவைகளுக்கு கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது அதிகாரிகள் என்ற வகையில் நீங்கள் அனைவருமே
ஓகே,
கௌரவ மாவட்ட செயலாளர் அவர்களே, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நாங்கள் எங்களுக்கான மக்கள் பிரதிநிதிகளை நீங்கள் கூப்பிட்டுட்டு எம்பி மேரும் மினிஸ்டர் மேரும் அமைச்சர் மேரும் கதைக்கிறதுக்கான இடம் இல்லை. நாங்கள் தேத்தண்ணியும் பழையம் குடிச்சிட்டு போகிறதுக்கு வேற இல்லை. எங்களோட பிரச்சனையை சொல்ல விடுங்க. ஒரு மண்ணை பற்றி ஒரு மணத்தியாலம், ஒரு கல்வியை பற்றி ஒரு மணத்தியாலம், உங்களோட திறமையின் அடிப்படையில் வாத பிரதிவாதம் இதுகளை செய்கிறதுக்கு நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்க வேற இல்லை. எங்களோட பிரச்சனை என்றால், அதிமேத ஜனாதிபதி வந்திருந்த போது சென்ற கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தொழில் வாய்ப்புக்கான நிதியை ஒதுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. 5000 மில்லியன் ஒதுக்கி கூடிய ஒரு ரூபாயும் இங்கே ஒதுக்கப்படையில. சென்ற கூட்ட அறிக்கையில எந்த மாற்றுத்திறனாளி சம்பந்தமா எந்த விடயமும் பேசப்படையில. இந்த பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் வினயமாக கேட்டிருந்தேன். யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் செய்யும் அங்க குறைபாடுடைய நீண்டகால யுத்தம், இயற்கை அனர்த்தங்கள், விபத்துகளால் கண்ணை இழந்தவர்களுக்கு, அங்கங்களை இழந்தவர்களுக்கு தொழில் வாய்ப்பை உதவி செய்யும் கொண்டு கேட்டோம். எந்த பாராளுமன்ற உறுப்பினர் உதவி செய்யுங்க? எந்த நிதி ஒதுக்கப்பட்டது? சென்ற விட்டு அறிக்கையில் ஏதாவது இடம்பெற்றிருக்கா? அது ஒரு விடயம். அடுத்த விடயம், சங்கான வலிமேற்கு பிரதேச செயலகங்களை ஒரு 56 மில்லியன் ரூபா பெரிய திட்டத்தில் நீரோடும் வாய்க்காலுக்கு கௌரவ அமைச்சர் உட்பட அத்தனை பேரும் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்துட்டு போனவ. அதில் 5 திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை 2 திட்டத்துக்கு ஒதுக்கி போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அனுமதி எடுத்து போட்டு உண்மையிலேயே சம்பந்தப்பட்ட விடயம் விவசாய திணைக்களம் நீர் வடிகால் மற்றும் நீர் வளங்கள் சபைக்கு ஊடாக செய்ய வேண்டிய விடயம் உள்ளூராட்சி சபைகளால் இது ஆர்டிஏக்குள்ளால செய்யப்பட்டிருக்கு. இந்த விடயம் பற்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ பொன்னம்பலம் ஐயா அந்த மகனோட நாங்கள் தொடர்பு கொண்ட போது தொடர்பு கிடைக்கல. ஸ்ரீதரன் நம்பியோடு நாங்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய பிரதிநிதி ஊடாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். இது பற்றி விளக்கத்தை சொல்ல வேணும். எங்களுடைய பிரதேச செயலர் வந்திருக்கிறார், பிரதேச சபையின் உறுப்பினர் வந்திருக்கிறோம். இங்கே பொதுமக்கள் சார்பாக சமூக மட்ட அமைப்பு கொண்ட பிரதிநிதிகள் வந்திருக்கணும். அவர்களுக்கு கதைக்கிறதுக்கு உரிமை இல்லை. இங்கே வந்திருந்தோம் உங்களோட திறமைகளையும் உங்களோட கல்வி செயற்பாடுகளையும் உங்களோட அரசியல் வாத பிரதிவாதங்களையும் செய்ய வேண்டாம். நான் ஜனாதிபதி வந்திருக்கேன், நான் எழும்பினான். இது எத்தனையோ சமூக மட்ட அமைப்புகள் வந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் தங்களோட பிரசன்டேஷனோட ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கொடுங்க. எத்தனை மணித்தியாலும் காத்து கொண்டிருக்கிறோம். 3 மணித்தியாலும் சொந்த சேவையாளர்கள், சொந்த ஐயா, சொந்த சேவையாளர்கள் தங்களோட சொந்த தொழிலை விட்டுட்டு இங்க வந்திருக்கிறோம்.
சரி, ஓகே, நீங்க சரி அவரே
நீங்களே கனம் பண்றீங்க. இல்ல இதை வந்திருக்கிற எவ்வளவு பேருக்கு ஒரு 2 நிமிஷம் கொடுங்க.
இல்ல, இந்த டிசிசி மீட்டிங்ல மக்களுக்காக கேள்வி கேட்கறதுக்காக ஒரு டைம் ஒதுக்கினா
நீங்க இல்ல, நீங்க நான் கேட்ட ரெண்டு விடயத்துக்கு நான் கேட்ட
இல்ல
பிரச்சனை முடிஞ்சிருக்கும்.
ரெண்டு விடயத்துக்கு நீங்க பதில் தாங்கோ.
திரு வாரன், திரு கடம்பன், நீங்கள் இருங்கோ, நான் கதைக்கிற விஷயத்துக்கு வாரம்.
ஓ,
என்னென்றால் ஒரு நிமிஷம், என்னென்றால் இந்த கூட்டத்தில் நீங்கள் பிழையான முறையில் கருத்து கூறக்கூடாது.
ரெண்டு விடயத்துக்கும் பதில் தாங்கோ.
உங்களுக்கு அதாவது மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமாக ஏதாவது திட்ட முன்மொழிவுகள் இருக்குமாக இருந்தால் அதை கௌரவ ஒருங்கிணைப்பு குழுவுடைய தலைவருக்கும் அரசாங்க அதிபருக்கும் நீங்கள் அல்லது பார்லமெண்ட் திட்ட முன்மொழிவுகளை தர வேணும்.
திட்டம் முன்மொழிவு எழுத்து மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மாநகர சபைக்கும்
ஆர்ட்ட கொடுத்துருக்கு? ஆர்ட்ட கொடுத்துருக்கு?
கௌரவ ஆளுநருக்கும் மாவட்ட செயலகத்துக்கும் நாங்கள் எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றோம்.
என்ன திட்டம் வந்திருக்கு?
எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றோம். அதிமேதாக ஜனாதிபதிக்கு கூட கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய தொழிற்சாலை விடயம் சம்பந்தமா
இல்ல இல்ல இல்ல, என்னென்றால் நீங்க ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேணும். திட்ட முன்மொழிவுன்றது உங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கு என்ன திட்டம், எவ்வளவு நிதி ஒதுக்கீடு தேவை என்ற தான் திட்ட முன்மொழிவு.
ரிக்வெஸ்ட் லெட்டர்
மாற்றுத்திறனாளிய பிரச்சனைகளை தீர்க்கிறது திட்ட முன்மொழிவு இல்லை.
சார், ரிக்வெஸ்ட் லெட்டர் எங்களோட தொழிற்சாலை சம்பந்தமா மாற்றுத்திறனாளிகள் தொழில் வாய்ப்பு வழங்கல் சம்பந்தமா நாங்கள் கொடுத்திருக்கிறோம்
பிரதி இருக்கா? உங்களோட பிரதி இருக்கா? அது என்ன பிரதி இருக்கா? அதுல பிரதி இருக்கா?
இல்லை இல்லை, அவற்றை வாரம் பொறுங்க அவற்றை ஜி அவற்றை கோரிக்கையை நீங்கள் அவருக்கு கூப்பிட்டு வாரம் பொறுங்க அவற்றை கோரிக்கையை ஒன்றுக்கு தானே நீங்கள் ஜிஏ முறையில் கூப்பிட்டு அவற்றை 2-3 ப்ரொபோசல் எடுத்து அடுத்த முறை கூட்டத்தில் போடுங்க.
சார். எங்களுக்கு பதில் நீங்க போட்டிருக்கிறீங்க. சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் பார்க்குமெண்டு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து
நான்
கூப்பிடல. அவர் என்னென்றால் அவரிட திட்ட முன்மொழிவு இருக்குமா இருந்தால் அந்த திட்ட முன்மொழிவை கௌரவ தலைவருக்கும் இணைத்தலைவருக்கும் அரசாங்க அதிபருக்கும் அனுப்பி வச்சால் திட்ட முன்மொழிவுக்கு நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதுக்குரிய வேலை திட்டங்கள் எங்களால் மேற்கொள்ளப்படும். எங்களை பொறுத்தவரை திட்ட முன்மொழிவுன்றது கிட்டத்தட்ட எங்களுக்கு 1000 மில்லியன் 2000 மில்லியன் திட்ட முன்மொழிவுகள் இருக்கு. கிடைக்கிற நிதிக்கு தான் நாங்கள் திட்டத்தை சமர்ப்பிக்கலாம். ஆகவே திட்ட முன்மொழிவுகளை யாரும் தரலாம். சாதகமாக நிலைமை வரும் பட்சத்தை நாங்கள் நிச்சயமாக பரிசீலிப்போம்.
நாங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தோம். நாங்கள் உங்களை இந்த காட்சிப்படுத்தல மாற்றுத்திறனாளிகள் என்ற விடயத்தையும் காட்சிப்படுத்தும் கொண்டு அது கூடி வர இல்லை.
நாங்கள் ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்கிறோம். எங்களோட தொழிற்சாலைகள் இப்படி இருக்கு, அங்கே குறைபாடான ஆட்களுக்கு இப்படி இப்படி தொழில் வாய்ப்பு வழங்குறோம், எல்லாம் எழுத்து மூலம் கொடுத்துருக்கிறோம். எங்களுடைய அறிவு கட்டிய மட்டும் கொடுத்துருக்கிறோம். உங்களோட சமூக சேவை திணைக்களங்கள் எந்தவித கண்காணிப்பும் இல்லை.
சரி
மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகளை எந்தவித கண்காணிப்பும் இல்லை.
சரி சரி ஐயா, சரி. நீங்க மாற்றுத்திறனாளிகள் என்ற
சங்கான
சொல்ல விடுங்களேன்.
வகையில உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். சரியா? அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கள் குறிப்பிடப்பட்டும் நீங்கள் ஏதாவது முன்மொழிவுகள் அனுப்பியும் கூட ஏதாவது கவனத்தில் எடுக்கப்படவில்லை என்றால் அதுக்காக வேண்டி எங்களை மன்னித்துக் கொள்ளுங்க. சரியா? அதாவது முன்மொழிவுகள் இருக்குமான்னு எங்களிடம் தாங்க. என்கிட்ட நீங்க கொடுக்கணும் இல்லை, எங்கிட்ட கொடுக்கவும் இல்லை, எங்கட எம்பி மாட்ட கொடுக்கவும் இல்லை, தாங்க. நிச்சயமாக நாங்க இதுக்கான நிதி ஒதுக்கீடு நான் என்ன முறையிலாவது நான் பெற்று தரத்துக்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
கௌரவ ஆளுநர் சொல்லிக்கிறா தன்னிட்டே
சரியா? நீங்க எங்களுக்கு தாங்க, முன்மொழிவுகளை தாங்க.
கௌரவ ஆளுநர் சொல்லிக்கிறா தன்னிட்டே இதுக்குரிய திட்ட முன்மொழிவு வரையில்லைன்னு எங்களுக்கும் வரையில்லை. தயவு செய்து அந்த திட்ட முன்மொழிகளை தந்தால் நாங்கள் சாதகமாக
இப்ப தாங்க, இப்ப தாங்கல்ல நீங்க.
இல்லை, அவர்கள் சில கோரிக்கைகள் தந்த சில சில திட்டங்கள் அதை நாங்கள்
சரி,
கோரிக்கை தந்திருக்கிறார் சார், திட்ட முன்மொழிவு இல்லை
செய்து கொடுத்துருக்கிறோம். நாங்கள் சில சில கோரிக்கைகள் வச்சோம், நாங்கள் உடனுடன் செய்து கொடுத்துருக்கிறோம்.
சார்,
தந்த கோரிக்கைகள் செய்து
ஐயா. கோரிக்கை வேற, திட்ட முன்மொழிவு வேற.
எங்களுக்கு அந்த அறிவு இல்லை.
இல்ல அது
இந்த சமூக சேவை திணைக்களங்கள் இருக்குதானே,
சரி, ஓகே.
சரி, நீங்க சரி சரி நீங்க கோரிக்கை சரி, நீங்க தாங்களே கோரிக்கை சரி தாங்க, திட்ட முன்மொழிவு வேணும், கோரிக்கையா தாங்கல நீங்க, நாங்க செய்யற மாதிரி.
திணைக்களங்கள் இந்த வலிகாமச்சி சங்கானிலிருந்து ஓடுவாய்க்கா விஷயம் பிரச்சனையை காய்ச்சி விடுங்க.
என்ன வாய்க்க சங்கம் நடிகை செய்து
நீங்கள் விடயத்தை சொல்ல விடுங்க. இந்த கௌரவ பிரதேச செயலர்
கௌரவ செயலாளர், நான் நேர சர்க்குலர் திரும்பவும் வாச்சேன். நான் அதில் இன்வைட் பண்ணிக்கல, யாராவது இப்படி டிஸ்டர்ப் பண்ணால் ரெஸ்பான்சிபிள் நீங்கள் தானா இன்வைட்டீஸுக்கு?
அதான் சரி, ஓகே.
சார், கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழே வந்து 5 திட்டங்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணப்பட்டு நெடுஞ்சாலைகள் அமைச்சுக்கு அனுப்பப்பட்டது. அதில் வந்து ஒரு 2 வீதிக்கான அனுமதி கிடைக்கப்பட்டது. அதில் 3 திட்டங்கள் வந்து அனுமதி கிடைக்கப்படல. ஆனால் 56 மில்லியனுக்கு.
சரி,
அப்போ முதல் 56 மில்லியனுக்குள்ள தான் அந்த 5 திட்டம் டிசிபியில் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டம்.
டிசிபியில் கிராம வீதி திட்டம் 1000.
ஆமாம், 1000 மில்லியன் அதைக்கிறேன்.
சரி,
ஏன் இந்த 5 திட்டத்துல 5 திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட பணம் 2 திட்டத்துக்கு ஏன் பயன்படுத்தப்படுது? ஏன் பிரதேச சபையும் நீர்வழிகால் வழங்கல் சபையும் விவசாய திணைக்களமும் பங்கு கொள்ளாம இந்த வயல் ஊடாக குளத்தின் ஊடாக செய்கிற வேலை திட்டம் ஏன் ஆர்டிஐக்கு போகணும்?
கௌரவ செயலாளர், எங்கன்னா இந்த புலன் வலிப்புலன் வலுவந்தார் எந்த மாகாண
இல்லை என்னென்றால்
அடுத்த போ.
சபைக்குள்ள இது எந்த செக்ரட்டரிக்குள்ள வருது? அது இவையிட செக்ஷன்.
Central government.
சமூக சேவை அமைச்சுக்களை வேண்டும்.
ஓ, அவையிட பட்ஜெட்
சமூக சேவை அமைச்சுக்களை போய் கேட்க தங்களை இல்லையா, கட்டுப்பாடு தங்களோட கட்டுப்பாடுல இல்லைன்னு சொல்லினா
இல்லை, எதுக்குள்ள செக்ஷனில் வருதுன்னு பார்த்தா அட்லீஸ்ட் வார வருஷமாவது பட்ஜெட்டில் அவைக்கு ஏதாவது ஒன்று போடக்கூடிய மாதிரி ஒரு திட்டத்தை ஒன்று முன்மொழியை சொல்லுங்க.
ரைட்,
இது சமூக சேவைக்கு இல்லை.
சரி.
ஜிஏ இல்லை கொஞ்சம் ஜிஏ
ஐயா, நீங்க உங்களோட கோரிக்கைகளை தான் முதல்ல.
இந்த
அந்த தெல்லிப்பள்ளி சம்பந்தமா என்ன முடிவு எடுத்துறீங்க?
சங்கான டிஎஸ் சொன்ன விஷயத்துக்கு அந்த விடயத்தை விட்டுட்டு போறீங்க ஏன்?
எது தெல்லிப்பழை?
நிதியை கூட்ட சொல்லி.
இந்த சங்கான டிஎஸ் சொன்ன விஷயத்தை ஏன் விட்டுட்டு போறீங்க? 5 திட்டத்துல 2 திட்டம் முன்மொழியப்பட்டு வழிநடத்தப்படுது. அதுக்குரிய திணைக்களம் மாறி வேற திணைக்களத்துக்கு போயிருக்கு.
இல்லை இல்லை, ஐயோ, என்னென்னால் நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் அதுக்குரிய தெளிவான விளக்கத்தை சொல்லுவோம். என்னென்னால் இம்முறை கொஞ்சம் கதைக்கிறத கேட்க வேணும்.
இப்ப டிஎஸ் கேட்டு இருக்கிறா, சொல்லுங்க சார்.
நீங்கள் வீதி திட்டம் இந்த முறை எங்களுக்கு மாகாணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்னால் 5000 மில்லியன் வந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 1000 மில்லியன் வந்தது. அந்த 1000 மில்லியனுக்குரிய மதிப்பீடும் அது பிரதேச சபையின் வீதியாக இருக்கலாம், வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் வீதியாக இருக்கலாம், எந்த வீதியாக இருந்தாலும் அந்த வீதியினுடைய மதிப்பீடு வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சுற்றறிக்கையின் பிரகாரம் தான் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மதிப்பீடு செய்யுது. அதுக்கு அடுத்த கட்டம் தான் அதை யாரு செய்கிறதுன்றது அமைச்சு சொன்னால் வீதி அபிவிருத்தி அமைச்சு செய்யும், சாரி வீதி அபிவிருத்தி அதிகார சபை செய்யும், அல்லது அந்தந்த திணைக்களம் செய்யும். நீங்கள் உங்களுக்கு மேலதிக விளக்கம் தேவையாக இருந்தால் நீங்கள் திங்கட்கிழமை நேரடியாக என்னட்ட வாங்க, உங்களுக்கு அதுக்குரிய முழுமையான விளக்கத்தை நாங்கள் தரோம்.
சரி.